Hello, welcome to PavithranDrishit vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூஜை சாமான்லாம் எப்படி க்ளீன் ஈஸியாக க்ளீன் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை சாமான்லாம் வந்து விளக்கத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எண்ணெய் பிசுக்கெல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ வந்து ஐயோ எண்ணெய் எண்ணெய் கடையில் போய் ஏதாச்சும் ஒன்று வாங்கி இது க்ளீன் பண்ணால் வந்து பளிச்சுன்னு ஆகிடும், அதை க்ளீன் பண்ணால் பளிச்சுன்னு ஆகிடும், ஈஸியாக தேய்ச்சி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆனால் வந்து நான் சொல்ல போகிறேன் இப்போ ஈஸியான மெத்தட் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான். புளி, அப்புறம் வந்து விம் சோப் மட்டும்தான், அப்புறம் ஒரு ஸ்க்ரப்பர், இது மட்டும் தான் தேய்ச்சி எப்படி வந்து பளிச்சுன்னு பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றும் இல்லை, புளியும் அந்த சோப்பும் வச்சு தேய்ச்சாலே நமக்கு வந்து பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு ஆக போகுது பாருங்கள். சும்மா ரெண்டு தேய் தேய்ச்சாலே வந்து நல்லா பளிச்சுன்ட்டு ஆகிடும். ஸோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து பூஜை சாமான்லாம் வந்து தேய்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. சும்மா அந்த புளியும் அந்த சோப்பும் ரெண்டுமே சேர்த்து வச்சு தேய்ச்சாலே எப்படி பளிச்சுன்ட்டு ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப கஷ்டப்படணும்லாம் கிடையாது. கடையில் தான் வாங்கி தேய்ச்சா தான் வந்து பளிச்சுன்ட்டு இருக்கும், அது தேய்ச்சா தான் வந்து சுத்தமாக இருக்கும், அப்புறம் தங்கம் போல் மின்னும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ வந்து நான் வந்து அப்படிலாம் கிடையாது. அது தேய்ச்சாலே வந்து கையெல்லாம் வந்து கலர் மாறிடுது, ரெட் கலரில் மாறிடுது. இதெல்லாம் வந்து சோப்பும் அதுக்கப்புறம் புளியும் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். ஸோ வந்து இதுலேயே பாருங்கள் எப்படி பளிச்சுன்ட்டு ஆயிட்டு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பூஜை சாமான்லாம் நான் விளக்கிட்டு மஞ்சள் குங்குமம் குங்குமம் வைப்பேன். நான் வந்து எப்போவுமே இப்படி தான் வைப்பேன் மஞ்சள் குங்குமம். அது எப்படி இருக்குன்ட்டு பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு, இல்லை எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் பாருங்கள். நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து வைப்பேன். ஒரு ஒரு பொட்டு மட்டும் தான் வைக்க மாட்டேன், எல்லாத்துக்குமே வைப்பேன். எல்லாமே இந்த மாதிரி தான் வச்சு எனக்கு பழக்கம். சின்ன வயசுலேருந்தே சாமி கும்பிட்றதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் பித்தளை சாமான் வந்து நான் விளக்குறது பார்த்தாலே வந்து ஓ இந்த பாப்பா நல்லா செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பூஜை சாமான் தேய்க்கும் போது வந்து மன நிறைவோடு நம்ம வந்து சாமிக்காக செய்கிறோம், ஸோ வந்து நல்லா தேய்ச்சி பளபளன்னு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சாலே அது கண்டிப்பாக அப்படியே பள பள பளன்ட்டு இருக்கும். இதை வச்சு அது வேறு எது ஏதோ கலந்து மிக்ஸ் பண்ணி இந்த பேஸ்ட்டு வச்சு அதை பேஸ்ட்டு வச்சு பண்ணால் தான் வந்து பளிச்சுன்னு ஆகும், இது பண்ணால் தான் பளிச்சுன்னு ஆகும்னு சொல்லிட்டு வீடியோஸ்லாம் பார்ப்பேன். நானும் பார்ப்பேன், இதெல்லாம் வந்து போட்டால் தான் பளிச்சுன்னு ஆகும், சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினப்பேன். ஆனால் வந்து கடைக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் எல்லாத்தையும் மறந்துடுவேன். ஸோ வந்து வீட்டில் என்ன இருக்கோ, புளி புளி இருந்தால் புளி யூஸ் பண்ணிப்பேன், இல்லாட்டி வெறும் அந்த சோப்பு வச்சு தேய்ச்சாலுமே வந்து எனக்கு வந்து எப்போவுமே சூப்பராக பளபளன்ட்டு ஆகிடும். எங்கள் வீட்லேயும் சரி, இங்கே இங்கேயும் சரி. ஸோ வந்து சாமி கும்பிடும்போது மன நிறைவோடு வந்து நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக வந்து பாத்திரம் மட்டும் இல்லை, நம்ம மனசும் வெளுத்து போயிடும். ஸோ வந்து இப்படி தான் நான் வந்து பொட்டுலாம் வைப்பேன். பொட்டுலாம் இப்படி தான் வச்சு அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோலாம் வந்து பூவெலாம் வச்சு இந்த மாதிரி தான் பூ வச்சேன். அன்றைக்கி வந்து சாமந்தி பூ வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரோஸ் வந்து எல்லோ கலர் ரோஸு. ஸோ வந்து நான் வந்து எல்லோ, இந்த சாமந்தி பூவும் எல்லோவா ரோஸும் எல்லோ. நான் எப்போவுமே சாமிக்கு வச்சு வை வைக்கும்போது சாமந்தி பூ ஒன்று வச்சு ரெட் கலர் ரோஸ்லாம் இருந்துச்சுன்னா அது மாதிரி வைப்பேன். ஆனால் வந்து வாங்கினதே வந்து எல்லோ கலராக. ஸோ வந்து சாமந்தி பூலாம் கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லோ கலர் ரோஸ்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளக்கேத்துனேன். விளக்கேற்றிட்டு அப்புறம் தட்டிலலாம் இந்த மாதிரிலாம் போட்டு பூவெல்லாம் போட்டு இந்த மாதிரி தான் நான் அலங்காரம் பண்ணுவேன். அலங்காரம் பண்ணிவிட்டு குத்து விளக்கு இந்த மாதிரி தான் ஏற்றுவேன். ஒரு ஒரு வீட்டில் நிறைய விளக்குலாம் ஏற்றுவாங்க. அது ஏன்னே எனக்கு தெரியாது, எனக்கே டவுட்டு. நிறைய விளக்குலாம் ஏற்றுவாங்க. ஸோ வந்து அது எனக்கு எதுக்குன்னு எனக்கே தெரியாது. எத்தனை அத்தனை விளக்கு ஏற்றுறாங்க, ஏன் அப்படி தான் ஏற்றணுமா அப்படின்லாம் அப்படின்னு எனக்கு நிறைய சந்தேகம் வந்திருக்கு. அது யார்கிட்ட கேட்கறதெல்லாம் தெரியாது. வீடியோஸ்லாம் பார்க்கும்போது காமாட்சி அம்மா விளக்கே ரெண்டு ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய விளக்குலாம் ஏற்றுவாங்க. ஸோ வந்து நான் எப்போவுமே எங்கள் வீட்லேயும் சரி எங்கேயும் சரி இப்படி தான் ஏற்றி எனக்கு பழக்கம். அது எதனாலன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், எதுக்கு ரெண்டு விளக்கு வைக்கிறாங்க காமாட்சி அம்மா விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் நான் பூஜை பண்ணுவேன். ஃப்ரைடே வந்து எப்போவுமே விளக்குலாம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பூவெல்லாம் வச்சுட்டு எல்லாமே சாமியெல்லாம் கும்பிட்டு தான் நான் சாப்பிடுவேன் எப்போவுமே. ஃப்ரைடே ஃப்ரைடே எப்போவுமே அப்படி தான் நான் பண்ணுவேன். அப்புறம் வந்து தண்ணி மட்டும் தான் வச்சுருக்கேன், நான் எதுவும் செய்யலை. ஸோ வந்து சாமி மட்டும் கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து என் பையன் மட்டும் இருந்தான். ஸோ அவனுக்கு வந்து ஆரத்தி காமிச்சேன். ஆரத்தி கா தொட்டு கும்பிடுவான் இத்தனை நாளாக. ஆனால் வந்து இன்றைக்கி என்னன்னு தெரியல, சுடுது சுடுதுன்னு சொன்னான். ஸோ வந்து அவனும் தொட்டு கும்பிட்டு சாமி கும்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்டும் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி ஃப்ரைடேவே என்னமோ கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தோணுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சுது. ஸோ வந்து நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாச்சும் ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் க்ளீனிங் ப்ராசஸ் இல்லை வேறு ஏதாச்சும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் உங்கள் சப்போர்ட் கொடுங்க எனக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பா பார்க்கலாம். Take care, bye, thank you.